மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அப்படின்னு சாப்பிடாம இந்த மாதிரி புரோட்டீன் அதிகமாக உள்ள சாலட் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பீங்க. அதுக்கு நைட்டே நான் வேர்க்கடலை எடுத்து ஊற வச்சுக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மார்னிங் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இதை நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா மார்னிங் ஊற வச்சுக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட போகிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஊறினா போதும். அதை நல்லா வடிச்சிட்டு ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் விட்டு எடுத்தால் போதும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கேரட் கிரேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஸ்ட்ரெயின் பண்ண வேர்க்கடலையோட கேரட், ஆனியன், கொத்தமல்லி, சால்ட். நான் லெமன் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் பெப்பர் வேணால் போட்டுக்கலாம், இல்லை சாட் மசாலா வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு அனுப்பலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.